இன்றைய தினம் உங்களது கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அல்லது குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமைப்பது. உயர் அதிகாரிகளின் அறிமுகங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிய புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். மறக்காம புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. எனவே விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது மிகுந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 2ஆம் இடத்தில் உள்ள புதன் சுக்கிரன் சேர்க்கையானது மிகுந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையுங்க. ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவானும் 4ஆம் இடத்தில் கேது பகவானும் அமைந்துள்ளார்கள். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக உற்சாகமான வகையில் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நீங்கள் செய்து முடிப்பதனால் சந்தோஷம் இன்றைய தினம் கண்டிப்பாக கூடும். இன்றைய தினம் புதிய உற்சாகம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களது உறவினர்கள் இன்றைய தினம் சில பேர் கெஸ்ட் வீட்டுக்கு வந்து இன்றைய தினத்திற்கான உற்சாகத்தை இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு பொன்னான நாளுங்க. இன்றைய தினம் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றிகள் பெறும். உயர்கல்விக்கான பயில்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாகனங்கள் ஓட்டும் பொழுது வளைவுகள்ல ரொம்ப கவனமா இன்னைக்கு நீங்க செயல்படுறது ரொம்ப அவசியம். வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. யாரோ ஒருத்தருடைய கவனக்குறைவு உங்களை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் சொல்றேன். இன்றைய தினம் வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையோட விழிப்புணர்வோடு இருங்க. நீங்க ஒழுங்கா தான் போவீங்க, ஆனா மற்றவங்க ஒழுங்கா வருவாங்களான்னு தெரியாது இல்லையா? அதனால இன்னைக்கு கொஞ்சம் விழிப்புணர்வோட போறது நல்லது. பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு செல்வது, ஹெல்மெட் போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் தேவையான ஆலோசனைகளை பெற்று தகுந்த நபர்களின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் பங்குகள் அல்லது மற்ற சில விஷயங்களில் முதலீடுகளை மேற்கொள்ளலாங்க. மியூச்சுவல் ஃபண்டு மற்றும் ஷேர்ஸ் போன்றவற்றில் நீங்கள் இன்றைய தினம் முதலீடு செய்யலாம். ஆனால் தகுந்த ஆலோசனைகளை எக்ஸ்பர்ட் கிட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் யோசித்து செயல்படுவது கண்டிப்பாக நீண்டகால அடிப்படையில் நல்ல லாபங்கள் தருங்க. எனவே முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் பரிசீலனை செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை சூப்பராக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக தவறான சில புரிதல்களை நீங்கள் சரி செய்ய வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சில தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக அமர்ந்து பேசுவதோ உங்களது நிலைப்பாட்டை நீங்கள் கவனமாக எடுத்து சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்து தவறான புரிதல்களை நீங்கள் சரி செய்ய வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய காதல் வாழ்க்கையை உருவாக்கும். இல்லை என்றால் தனிப்பட்ட உங்களது சென்சிட்டிவான வாழ்க்கையில சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மற்றும் சென்சிட்டிவான சில உறவுகளிடம் நீங்கள் பழகும் பொழுது உங்களது மனதின் குரலை நீங்கள் கேட்டு செயல்பட வேண்டியது அவசியம். மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கிறது அவசியங்க. சில பேர் உங்க மனம் போன போக்கில் போகாதுன்னு சான்றோர்கள் சொல்லுவாங்க. ஆனா இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களது மனதின் குரல் தான் இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியம். உங்களது மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்க தாராளமாக இன்றைய தினம் கேட்கலாம். இன்றைய தினம் புதிதாக ஏதாவது பார்ட்னர்ஷிப்லையோ அல்லது புதிதாக காதல் வாழ்க்கையில நுழையிறதுக்கு முன்னாடி நீங்க மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கிறது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு சில மோசமான நண்பர்கள் தொடர்பு இருக்குதா நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்களுடைய தொடர்பை நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கடந்த காலத்திற்கான சில ரகசியங்களை உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் அறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவர் கொஞ்சம் மனக்காயம் அடையும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுங்க. உறவினர்கள் வருகை தந்து உங்களுக்கு இன்றைய தினத்தை உற்சாகமாக மாற்றி தருவார்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு விரும்புறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கல்வித்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு இன்றைய தினம் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குங்க. திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு அருமையான காலம் இது. எனவே நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களது திருமண தடை நீங்கி விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணை சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனம் விரும்பிய வாழ்க்கை துணை அமையும் பொன்னான காலம் இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்வி சம்பந்தமான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் பொதுவாக எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சக்சஸ் ஆகாமல் விடமாட்டீர்கள். அந்த அளவுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையறதுனால ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்கள் செய்யணுங்கிறத எழுதுங்க. கண்டிப்பாக அந்த காரியத்தை நீங்கள் செய்து முடித்து நீங்கள் வெற்றிசாலியாக மாறுவதுடன் மற்றவர்கள் உங்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதையும் அதன் மூலமாக உயர்த்தி கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையுங்க. சமுதாய நலனில் இன்னைக்கு நீங்க அதிகமான அக்கறை காட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல உற்சாகத்தை தரக்கூடிய மதிப்பு மரியாதை மிக்க நாளாக உங்களுக்கு மாற்றி தருங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலுடைய ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்க. மேலும் அப்படி வரல அப்படின்னா நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை ப்ராப்பராக அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் அவ்வப்போது நோட்டிஃபிகேஷன் மூலமாக ரிசீவ் பண்ண முடியுங்க. ஸோ நம்ம எல்லா வீடியோவும் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் வெள்ளை நிறத்தை இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறத்திலேயே பால் வெள்ளை நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைக்கி உங்களை உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் உதவி கிடைக்கப்பெறும் ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல லாபங்கள் தரக்கூடிய சில முதலீடுகள் குறித்த ஆர்வம் இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். முதலீடுகளில் இன்னைக்கு அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. எல்லா விதமான காரியங்களிலும் உங்களது நண்பர்கள் உதவி செய்வாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. உயர் அதிகாரிகள் சில பேர் இன்னைக்கு புதிதாக அறிமுகம் ஆவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுங்க. ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. நலம் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமையப்பெறுதுங்க. உங்களது கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அல்லது குறையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணும்னு எதிர்பார்க்குறேன். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. எனவே எல்லாருமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you friends. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.